அனைவருக்கும் வணக்கம். உலகில் பணக்கார கடவுள் என திருப்பதி ஏழுமலையான் கோவில் அழைக்கப்படுது. ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான தரிசிக்க தினந்தோறுமே ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பார்த்த பக்தர்கள் அனைவருமே கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பி ஏழுமலையான தரிசித்த வண்ணம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதாலும் இங்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளை வழிபடுவது நல்லது என கூறப்பட்டிருக்கு. வைகுண்ட ஏகாதசி என்று இரவு முழுவதுமே கண் விழித்து பெருமாளின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பதால் புண்ணியம் கிடைக்கும் என நம்பப்படுது. வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது என்று சொல்லப்படுது. இந்த நிலையில வைகுண்ட ஏகாதசிக்கு திருப்பதி ஏழுமலையான காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்திருந்தாங்க. குறிப்பாக சொர்க்கவாசல் திறப்ப பார்க்க பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. திருப்பதியில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான உற்சவங்களில் ஒன்றான வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கான தினசரி டிக்கெட்கள் குறித்த அறிவிப்புகளையும் திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் வெளியிட்டு வந்தது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் டிசம்பர் முப்பதாம் தேதி இன்று வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி வரையும் வைகுண்ட துவார தரிசனம் நடைபெற இருக்கு. திருப்பதி வைகுண்ட ஏகாதசி விழாவின் முதல் மூன்று நாட்களான டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று ஆகிய மூன்று நாட்களும் லக்கி டிப் முறையில் மட்டுமே ஆன்லைனில் தரிசன டிக்கெட்டுகள் புக் செய்யப்படுவதாகவும் மற்ற அனைத்து ஆன்லைன் தரிசனங்கள் சேவைகள் ஆகியவை ரத்து செய்யப்படுவதாகவும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஏற்கனவே அறிவித்தது. வைகுண்ட துவார தரிசனத்திற்காக சாதாரண பக்தர்களும் முன்னுரிமை அளிக்கும் வகையில் முதல் மூன்று நாட்கள் நேரடி சர்வ தரிசனம் மூலம் மட்டுமே அனைத்து பக்தர்களும் அனுமதிக்கப்படுவாங்க. ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை ரூபாய் முந்நூறு சிறப்பு தரிசன டிக்கெட்கள் மூலம் பக்தர்கள் வைகுண்ட துவாரம் வழியாக சென்று ஏழுமலையான தரிசனம் செய்யலாம். வைகுண்ட துவார தரிசனத்திற்கான இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு துவங்கப்பட்டது என ஏற்கனவே தேவஸ்தானம் அறிவிக்கப்பட்டது. வைகுண்ட ஏகாதசி என்பது மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி என அழைக்கப்படுது. வருடம் முழுவதும் வரும் இருபத்தி நான்கு ஏகாதசியில விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த ஒரு ஏகாதசியில மட்டுமே விரதம் இருந்தால் அது முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இருபத்தி நான்கு ஏகாதசிகளின் பலன்களையும் முப்பது முப்பது கோடி தேவர்களையும் வழிபட்ட புண்ணியத்தையும் நமக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்துல பெருமாள் கோவிலுக்கு சென்று அதிகாலையில திறக்கப்படும் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பது பெரும் புண்ணியத்தை தரும். வைகுண்ட ஏகாதசி முன்ஜென்மம் மற்றும் இந்த ஜென்ம பாவங்களை போக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசியை விட மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதால அன்றைய தினம் காலையில நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று விரதத்தை தொடங்கலாம். பின்பு அன்று பகல் முழுவதுமே விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் நாள் முழுவதும் எந்த ஒரு உணவையும் சாப்பிடாமல் இருக்க முடியும் என்றால் தாராளமாக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு கொள்ளுங்கள். அன்றைய தினம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் உண்டு துளசி நீர் அருந்தி விரதம் இருப்பது நல்லது. உங்கள் உடலை வருத்தி கொண்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டு விரதம் இருக்க வேண்டாம். அது நாராயணனுக்கு பிடிக்காது. பகல அமைதியாக இருந்து தூய மனதுடன் பெருமாளை தியானிக்க வேண்டும். அன்றைய தினம் மதியம் உறங்குதல் கூடாது. மாலை ஆலயங்களுக்கு சென்று விஷ்ணுவை தரிசிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் ஓம் நமோ நாராயண நமக எனும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விஷ்ணு பகவானை வழிபட வேண்டும். இரவு முழுவதுமே கண் விழித்து பெருமாள் கதைகளை கேட்கலாம். விஷ்ணு சமஸ்கராமம் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை முடிந்தவரை உச்சரிக்கலாம். மறுநாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி துவாதசி அன்று துளசி தீர்த்தத்துடன் நம்ம விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பூஜை அறையில அரிசி மாவு விளக்கு போட்டுவது சிறப்பு. பச்சை கற்பூரம் சேர்த்து மணக்கும் சர்க்கரை பொங்கல், இனிப்பு அவல் படைத்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். குளிர்ந்த நீர், வெல்லம், ஏலக்காய், சுக்கு மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு கலந்த பானகம் பெருமாளுக்கு மிகவும் இஷ்டம். ஏகாதசி திதி நாம் டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் புதன்கிழமை அதிகாலை ஐந்து ஒன்று மணி வரை இருக்குது. இந்த நாட்களில் இந்த நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பம் காண இதுவே சரியான ஒன்று. அனைத்து பெருமாள் கோவில்களுமே டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை தொடர்ந்து இங்கு நடை திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமையுடன் வருவதால் விஷ்ணு மற்றும் முருகப்பெருமான வழிபட உகந்த ஒரு நாளாக இருக்கு. மேலும் வைகுண்ட ஏகாதசி என்று இந்த பொருட்களை வாங்கினால் விஷ்ணு பகவான் மற்றும் முருகனின் அருளால் இரட்டிப்பாக பெறலாம். தொடக்க உள்ள புது வருடம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த பொருட்களை வைகுண்ட ஏகாதசி என்று வாங்குவதால் உங்களின் இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களை நீக்கி பதினாறு செல்வங்கள் நிரம்பி செல்வம் வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான வாசம் பச்சை கற்பூரத்தின் வாசம். பத்து ரூபாய்க்கு பச்சை கற்பூரத்தை வாங்கி அதில் ஒரு மஞ்சள் துணியில முடிந்து உங்களது பணப்பெட்டியிலோ அல்லது பூஜை அறையிலோ வைத்தால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமையில வருவதால் முருகனுக்கு செவ்வாய் பகவானுக்கும் உகந்த தினம் என்பதால் துவரம்பருப்பு வாங்கி உங்களுடைய வீட்டில் வையுங்கள். அடுத்து துளசி செடி. இதை கடைகளில் வாங்கி வாங்க வேண்டாம். இல்லை என்றால் அருகில் உள்ள வீடுகளில் ஐந்து ரூபாய் கொடுத்து வாங்கி கொள்ளுங்கள். ஆனால் இலவசமாக வாங்கக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களின் கஷ்டங்கள், கெட்டது, வறுமை அனைத்துமே உங்களுடைய வீட்டை விட்டு நீங்கி செல்லும். அடுத்து பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது மாதுளை பழம். இதை வாங்கி நிவேத்தியம் வைத்து அதை யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுங்கள். இதை செய்வதால் உங்களது இருபத்தி ஓரு தலைமுறைகள் பாவம் நீங்கி செல்வம் சேரும் என்பது ஐதீகம். சுத்தமான தேன் கிடைத்தால் அது சிறிதளவு வாங்கி உங்களது பூஜை அறையில் வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கை தேன் போல தித்திப்பாக மாறும். வைகுண்ட ஏகாதசி நாட்களில் விரலி மஞ்சள், பச்சரிசி, வசம்பு, கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பின்பு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அல்லது குழந்தைகளுடைய கையால் அதை ஒரு மஞ்சள் துணியில கட்டிவிட்டு வாசல்ல கட்டி வையுங்கள். அப்படி செய்தால் கண் திருஷ்டி, கடன் தொல்லைகள் முடிவுக்கு வரும். வீட்டில் உள்ள கஷ்டங்கள் படிப்படியாக பனி போல கரையும் அப்படின்னு சொல்லப்படுது. யாரிடமும் பொய் சொல்லாதீங்க, அப்புறம் கோபப்படாதீங்க, யாரையும் அடிக்கவோ திட்டவோ செய்யாதீங்க. அன்றைய தினம் அசைவம் போன்ற பொருட்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி என்று நாம் தூங்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அரிசி சாதம், அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் சாப்பிடக்கூடாது. முழு மனதோடு பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தில் இருமுறை வரக்கூடிய ஏகாதசி திதிகள் எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த விரதமான ஒரு நாளாக கருதப்படுது. மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசியாக இருக்குது. இந்த நேர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான பிரார்த்தனைகளுமே நமக்கு பல விதமான நன்மைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் வைகுண்ட வாசலில் மகாவிஷ்ணுவின் கோவில்களில் அதிகாலை திறக்கப்படுகிறது. இதை பரமபதல் வாசல் என்றும் சொர்க்க வாசல் என்றும் குறிப்பிடுறாங்க. இந்த புனித நாளில் விரதம் இருப்பது ஏழு ஜென்மங்களை நாம் சேர்த்து கொண்ட பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி சம்பந்தமான புராண கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் மது கப கடைபர் என்னும் இரு அரக்கர்கள் பிரம்மாவிடம் வேதங்களை திருடி தேவலோகத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. மகாவிஷ்ணு அவர்களை தோற்கடித்து வேதங்களை மீட்ட பிறகு மனம் திருந்தி அவர்கள் பகவானிடம் ஒரு வேண்டுதலை வைக்கிறாங்க. தாங்கள் பகவானிடம் தோல்வியுற்ற இந்த ஏகாதசி நாளே வைகுண்ட ஏகாதசியாக அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசியும் அனுஷ்டிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.